அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் திருநாளில் அனைவரும் சீரும் சிறப்போடும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ என்னுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்கள். அதோடு என்னுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சேர்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் தலைவருக்கும் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கும் ரோட்டரி சங்கத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னோடு இருந்த ரோட்டரி சங்க உறுப்பினர்களுக்கும் மற்றும் நான் கராத்தே, சிலம்பம் என்னுடைய பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய மாணவர்களுக்கும் மற்றும் அறந்தாங்கி நகராட்சியைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான பொங்கல் வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். இந்த பொங்கல் திருநாளிலே அனைவரும் நீடூழி வாழ்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று வாழ வேண்டும். அனைவரும் வாழ்க்கையிலே உயர வேண்டும். எல்லாம் உடல்நலத்தோடு அனைவரும் நல்ல நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.